நற்செய்தியாளரின் பாதங்கள். உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. ஏசாயா 52:7. ஜப்பான் நாட்டு மக்கள் மீன் உணவை விரும்பி உண்பார்கள். ஜப்பான் நாட்டில் கடலோரத்தில் மீன் கிடைக்காததால் ஆழ்கடலுக்கு சென்றுதான் மீன் பிடிக்க வேண்டும். ஆழ்கடலில் பிடிக்கப்பட்ட மீன்களை பாதுகாக்க பனிக்கட்டிகளில் போட்டு வைப்பார்கள். அப்படி பனிக்கட்டியில் போடுவதால் மீன்கள் சுவையற்றதாய் போய்விடுகிறது. மக்கள் விரும்பி உண்ணவில்லை. அதற்கு மாறாக மீனவர்கள் படகுக்குள் தொட்டி அமைத்து உயிரோடு மீன்களை பிடித்து வந்தால் சுவையாக இருக்கும் என்று பிடித்து வந்தார்கள். ஆனால் அவையும் சுவையாக இல்லை. ஏன் மீன்கள் சுவையற்று போயிற்று என்று ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு மேற்கொண்டார்கள். மிகப்பெரிய முடிவு, மீன்கள் சோம்பலாய் கிடப்பதால் தான் சுவையற்று போகின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே மீன் தொட்டிக்குள் ஒரு சிறிய சுறா மீனை விட்டார்கள். அச்சுறா மீன் தொட்டிக்குள்ளே இருந்து சில மீன்களை உண்டது. மற்ற மீன்கள் அனைத்தும் சுவையாக இருந்தது. காரணம், அவைகள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருந்தன. சுறுசுறுப்புத்தான் ஆரோக்கியம். செயல்பாடுகள்தான் வாழ்வை செதுக்கும் சிற்பி. இறைவாக்காளர் ஏசாயா இங்கு கூறும் செய்தி, போரில் வெற்றி வாகை சூடி வரும் அரசனது வெற்றியை கூறி அறிவிக்க பட்டணத்தை நோக்கி ஓடிவரும் தூதுவன் அவனது கால்கள் விரைவுடன் ஓடும். கால்களின் விரைவினை வைத்தே மக்கள் செய்தியை புரிந்து கொள்வார்களாம். ஒருவருடைய பாதத்தை நாம் எப்போது பார்க்க முடியும்? முழங்காலிட்டு ஜபிக்கும் போதும் ஓடும் போதும் இங்கு இறைவாக்காளர் சமாதானத்தின் செய்தி விரைவாக சொல்லப்பட வேண்டும். அது அவசரமானது என்ற உண்மையை உணர்த்துகின்றார். ஆகவே எழும்பு எழும்பு சீயோனே என்று அவசரப்படுத்துகிறார். நற்செய்தி அவசரமானது என்பதை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உணர்ந்து விரைவுடன் செயல்படுவோம். அப்போது நம் பாதங்கள் மட்டுமல்ல, நாமே உலகுக்கு அழகு. ஜெபம். நற்செய்தியாம் எங்கள் ஆண்டவரே, நற்செய்தியின் ஆற்றலை அறிந்து விரைந்து அறிவித்திட எங்களுக்கு அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.